கிரம்மர் சாண்டகிரன் பவுண்டேஷன் முன்னாள் தலைவர் தர்மராஜ் நினைவு தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய பெண்களுக்கு தலைவர் ஆபிரகாம் தாஸ் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கடந்த 1957ஆம் ஆண்டு bishop J Santhakiran, reverend Paul Santhakiran ஆகிய சகோதரர்களால் கிரம்மர் சாண்டகிரவுன் பவுண்டேஷன் பட்டுக்கோட்டை என்ற சங்கம் நிறுவப்பட்டது. இவர்களுக்கு பின்னர் ரெவரண்ட் ஏ தர்மராஜ் கிரம்மர் சாண்டகிரவுன் பவுண்டேஷன் பட்டுக்கோட்டையின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். பட்டுக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த கிரம்மர் சாண்டகிரன் ஏ தர்மராஜ் பதவி காலத்தில் 1983ஆம் ஆண்டு திருச்சிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. திருச்சி மாவட்ட பதிவாளர் மேற்பார்வையின் கீழ் இச்சங்கம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஏ தர்மராஜ் மறைவையொட்டி தொடர்ந்து கிரம்மர் சாண்டகிரன் பவுண்டேஷன் தலைவராக டி ஆபிரகாம் தாஸ் தேர்வு செய்யப்பட்டார். இவரது பதவி காலத்தில் பல்வேறு இடங்களில் சபைகள் நிறுவப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் முன்னாள் தலைவர் ஏ தர்மராஜ் நினைவு தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி, கல்வி உதவித்தொகை, அன்னதானம் போன்ற திட்டங்களை ஆபிரகாம் தாஸ் செயல்படுத்தி வருகின்றார். இந்த வகையில் இந்த ஆண்டில் முன்னாள் தலைவர் தர்மராஜ் நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி அருகே மலம்பட்டியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிரம்மர் சாண்டகிரன் பவுண்டேஷன் சார்பில் மலம்பட்டியில் செயல்படும் இயேசு அற்புதம் செய்கின்றார் சபையில் இன்று காலை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தலைவர் ஆபிரகாம் தாஸ் இதில் கலந்து கொண்டு சிறப்பு ஜெபம் செய்தார். இதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கணவரை இழந்த பெண்களுக்கு தலா ரூபாய் 2000 பணம் முடிப்பு புடவைகளை தலைவர் ஆபிரகாம் தாஸ் வழங்கினார். தொடர்ந்து ஏழை எளிய பெண்களுக்கு நிதி உதவி, ஏழை மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, தொழில் புரிவதற்கான பெண்களுக்கு தையல் மிஷின், மோட்டார் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்ட கீரனூர் கிளை சபை துணை போதகர் ரூபனுக்கு 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய கார் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிரம்மர் சாண்டகிரவுண்ட் பவுண்டேஷன் செயலாளர் தாமஸ் துரை, இயேசு அற்புதம் செய்கிறார் சபை போதகர் சாமுவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
500 ரூபா கொடுப்போம் என்று சொல்லி எல்லாம் தயார் பண்ணி கவரெல்லாம் கொடுத்து அனுப்பிவிட்டாச்சு. சாயந்தரம் என்னுடைய சகோதரன் தம்பி துரை அவர்கள், அவர்கிட்ட பேசினேன். சாயங்காலம் காலையில் 8:30க்கு வந்து நம்ம போக வேண்டும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், எப்பொழுதும் கொரோனா பை கொடுப்போமே, இன்னைக்கு 500 கொடுங்க, கொஞ்சம் கூட கொடுங்கள் என்று சொன்னார் ஃபோனிலே. அதை நான் காதிலே வாங்கி இந்த காதிலே விட்டு விட்டேன்.
இருந்தால் தானே கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டேன். நான் எப்பொழுது நைட்டில் ஜெபிப்பேன், நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நைட்டு 1:30 மணிக்கு நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன் ஆண்டவரிடத்தில். நம்ம நான் இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணாலும் பாஸ்டரோட அம்மாவிடத்தில் அவர்கள் கீரனூரில் சபை வைத்திருக்கிறார்கள். அவர்களும் விசுவாசியும் நான் வருகிற வேளையிலே கீழ்ப்படிந்து வருவார்கள். கர்த்தர் அந்த சபையாரை ஆசீர்வதிக்கட்டும். அந்த சூழ்நிலையில அந்த சபையார்.